அனைவருக்கும் வணக்கம். இது Tally Prime in Tamil. சரியா? இன்னைக்கு வந்து பர்ச்சேஸ் அண்ட் சேல்ஸ் வவுச்சரை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து டபுள் என்ட்ரி மோடில் எப்படி இந்த பர்ச்சேஸ் அண்ட் சேல்ஸ் வவுச்சர் போடுறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட்டில் என்ட்ரி பண்ணுங்கள். தொடர்ந்து பல நாட்களாக வந்து Tally Prime அடுத்தடுத்து வரும் வாரங்களில் நிறைய புது புது விஷயங்களை கற்றுக்க போகிறோம். அதனால் அந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பர்ச்சேஸ் சேல்ஸ் வவுச்சரை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி முதல்ல சண்டி கிரெடிட்டாஸ்னா என்ன அப்படின்னு முதல்ல பார்க்கணும். சண்டி கிரெடிட்டாஸ் அப்படின்னா என்னன்னா, ஒரு பொருளை வாங்கும் பொழுது நம்மக்கிட்ட வந்து பொருள் யார் விற்கிறாங்களோ அவங்கள தான் என்ன சொல்லணும்னா சண்டி கிரெடிட்டாஸ், அதாவது சப்ளையர் அப்படின்னு நம்ம சொல்லணும். அதே மாதிரி பொருள் நம்மக்கிட்ட இருந்து யார் வாங்குறாங்களோ, ஐ மீன் கஸ்டமர், சரியா, அவங்கள வந்து என்ன சொல்லணும்னா சண்ட்ரி டெட்டார்ஸ்ன்னு சொல்லணும். அதாவது சே சேல்ஸ் பண்ணும்போது இந்த கஸ்டமர்ஸ் வருவாங்க, ஐ மீன் சண்ட்ரி கிரெடிட் டெப்டார்ஸ் வருவாங்க. அதே மாதிரி பொருள் வந்து எவ்வளவுக்கு நம்ம விற்கிறோம் அப்படின்னு என்ட்ரி பண்ணுறதுக்காக சேல்ஸ் அக்கௌண்ட் அப்படின்னு சொல்லி ஒரு லெட்ஜர் கிரியேட் பண்ணணும். அதே மாதிரி பொருள் எவ்வளவுக்கு வாங்குறோம் அப்படின்னு பார்க்கறதுக்காக பர்ச்சேஸ் அக்கௌண்ட் அப்படிங்கிற லெட்ஜர் கிரியேட் பண்ணணும். ஸோ இந்த லெட்ஜர் கிரியேட் பண்ணுறதை பற்றியும் அகெயின் அண்ட் அந்த இந்த வவுச்சர் யூஸ் பண்ணுறதை பற்றியும் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ பர்ச்சேஸ் அண்ட் சேல்ஸ் வவுச்சரை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல ஏற்கனவே ஓப்பனில் இருக்கிற கம்பெனியை வந்து ஃபஸ்ட்டு க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இங்கே எஃப் த்ரீல போனீங்க அப்படின்னா இந்த இடத்துல கிளிக் பண்ணிவிட்டு ஷட் கம்பெனி அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு ஒரு என்டர், சரியா. அதுக்கப்புறமா ஓப்பனில் இருக்கிற அந்த கம்பெனியை கிளிக் பண்ணிவிட்டு ஒரு என்ட்ரு பண்ணீங்க அப்படின்னா என்ன ஆகும்னா அந்த கம்பெனி ஓப்பனில் இருக்கிற கம்பெனி வந்து க்ளோஸ் ஆகிடும். இப்போ புதுசாக ஒரு கம்பெனி வந்து கிரியேட் கம்பெனி அப்படின்னு சொல்லி கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு என்ன செய்யுங்க, வழக்கம் போல் என்ன செய்யுங்கன்னா நம்ம வந்து ஒரு சாம்பிளுக்கு கம்பெனி நேம் தமிழ் அன்கோ அப்படின்னு சொல்லி வைக்கிறேன். இங்கே டிஏ தமிழ்நாடுன்னு செலக்ட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி முதல்ல ஸ்டார்டிங்கில் இந்த மாதிரி என்ட்ரி பண்ணிகிட்டே வாங்க. ரொம்ப முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னா, நீங்கள் இந்த எக்ஸ் கொடுத்த உடனே இங்கே வந்து மெயின்டைன் அக்கௌண்ட்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்கும். இதில் எஸ் கொடுங்க, இதில் எஸ் இருக்கட்டும், மற்றதெல்லாம் நோ நோ அப்படின்னு இருக்கட்டும், சரியா. ஸோ இதை நீங்கள் முதல்ல செய்யணும். செஞ்சதுக்கு அப்புறமா முதல்ல நம்ம என்ன பண்ணணும், ஒரு கம்பெனியில் வந்து பொருட்களை வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம முதல்ல கையில் அமௌண்ட் வேணும். ஸோ அப்போது நம்ம நேராக வவுச்சருக்கு போயிட்டு இங்கே வந்து எஃப் சிக்ஸ் அப்படிங்கிற அந்த ரிசிப்ட் வவுச்சரில் என்ட்ரி கொடுக்கணும். என்ட்ரி கொடுத்ததுக்கப்புறமா இங்கே சிஆர்னு இருக்கும். சிஆர் அப்படிங்கிறது வந்து கிரெடிட் த கிவர், யார் வந்து பணம் வந்து கம்பெனி துவங்கிறதுக்கு கொடுக்குறாங்களோ அவங்க பேரை முதல்ல கிரியேட் பண்ணணும். ஸோ அதனால் என்ன பண்ணணும், இந்த இடத்துல அல்ட் சி அப்படின்னு கொடுத்துக்கோங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த சிஆர் டிஆர் அப்படின்னு வரணும் அப்படின்னா நான் ஏற்கனவே சொன்னது தான். இங்கே எஃப் டுவெல் அப்படிங்கிற இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே வந்து யூசிஆர்டிஆரில் எஸ் இருக்குதா அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அகைன் எஸ்கேப் சரியாக இருந்ததுன்னா நீங்கள் எஸ்கேப் கொடுத்துடலாம். அதே நேரத்தில் சேஞ்ச் மோட் அப்படிங்கிற ஆப்ஷனில் டபுள் என்ட்ரி இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கிடணும், சரியா. சரி, இப்போது இந்த சிஆர் பக்கத்தில் அல்ட் சி அப்படின்னு கொடுங்க. கொடுத்துட்டு என்ன செய்யுங்கன்னா யார் இன்வெஸ்ட் பண்ணுறாங்களோ அவங்களோட பேரை இங்கே என்ட்ரி பண்ணணும். ராமன் அன்கோ அப்படின்னு சொல்லி போட்டுட்டு ராமன் கேபிட்டல் அக்கௌண்ட் அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறேன், நான் வந்து ஒரு நேம் கொடுக்குறேன். அவங்க தான் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. இங்கே அண்டரில் என்ன பண்ணணும், கேபிட்டல் அக்கௌண்ட் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு என்ட்ரி பண்ணிகிட்டே வாங்க. எஸ் கொடுத்துருங்க. அந்த இடத்துல வந்து ஒரு டென் தௌசண்ட் வந்து அவங்க இன்வெஸ்ட் பண்ணுறாங்கன்னு போடுறோம். டெபிட்டில் என்ன பண்ணுங்கள், கேஷ் அப்படின்னு போட்டுக்கோங்க. இதுதான் வந்து நீங்கள் அமௌண்ட்டை உள்ளே கொண்டு வர்றது. அதாவது இன்வெஸ்ட் பண்ணுறாங்க டென் தௌசண்ட், அதை வந்து கேஷுக்கு நம்ம எடுத்துகிட்டு வந்துடுறோம். சரியா? இந்த மாதிரி ஒரு என்ட்ரியை நீங்கள் முதல்ல போட்டுக்கணும். அதுக்கப்புறமா நீங்கள் எஸ்கேப் கொடுங்க. கொடுத்துட்டு என்ன பண்ணுங்கள், உடனே என்ன செய்யணும், பேலன்ஸ் ஷீட்டில் போய் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இங்கே கேபிட்டல் அக்கௌண்ட்டில் டென் தௌசண்ட் காட்டும். இப்போடைய நம்மளோட கரண்ட் அசெட்டில் டென் தௌசண்ட் காட்டும். இப்படி ரெண்டு பக்கமும் காட்டணும். எக்காரணத்தை கொண்டும் இந்த ட்ரே டிஸ்பிளே அந்த சாரி இந்த பேலன்ஸ் ஷீட்டில் டிஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லி வரக்கூடாது. அது ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஒரு பர்ச்சேஸ் வவுச்சர் என்ட்ரி பண்ணுவோம். ஸோ பர்ச்சேஸ் வவுச்சர் போடுறதுக்கு முன்னாடி முதல்ல வவுச்சர் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த இடத்துல பர்ச்சேஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஆப்ஷனை கொடுத்த உடனே என்ன பண்ணால் சிங்கிள் என்ட்ரி மோடில் அது காட்டும். சரியா? சிங்கிள் என்ட்ரி மோட் அது அது வந்து பின்னாடி நம்ம கற்றுக்கலாம். இப்போதைக்கு சேஞ்ச் மோட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு இதில் வந்து அஸ் வவுச்சர் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணிவிட்டு ஒரு என்ட்ரு பண்ணுங்கள். ஸோ என்ட்ரு பண்ணதுக்கப்புறமா சப்ளையருடைய இன்வாய்ஸ் நம்பர் அப்படின்னு கேட்கும். நம்ம வந்து பொருள் யார்கிட்ட வாங்குறோமோ அவங்கக்கிட்ட ஒரு பில் இருக்கும் இல்லையா, அந்த பில்லோட நம்பரை என்ட்ரி பண்ண சொல்லும். ஸோ இப்போதைக்கு நீங்கள் நம்ம வந்து என்ட்ரி பண்ண வேண்டாம். ஸோ கிரெடிட்டில் என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து கேஷ் அப்படின்னு சொல்லி கொடுக்கணும். ஏன்னா நம்ம வந்து பணத்தை கொடுத்து தான் என்ன செய்ய போகிறோம், பொருள் வாங்க போகிறோங்கிறதுனால. ஸோ டபுள் என்ட்ரி மோடை பொறுத்த அளவுக்கு என்னென்னா பர்ச்சேஸ் வவுச்சர் போட்டாலும் சரி, சேல்ஸ் வவுச்சர் போட்டாலும் சரி, எல்லாத்துலையும் என்ட்ரி கொடுத்துக்கோங்க. இதில் முதல்ல என்ன வரும்னா கேஷ் அப்படிங்கிறது தான் வரும். அதாவது ப ரொக்கமாக நீங்கள் பொருள் வாங்குறீங்க அப்படின்னா இந்த இடத்துல கேஷ் வரும். ஸோ அப்போ டேரெக்டாக நீங்கள் என்ன செய்யலாம், அமௌண்ட் எடுத்துக்கலாம். இப்போ வந்து க இப்போ நம்ம கையில் பத்தாயிரரூபா இருக்குது, நான் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு என்ன செய்யறேன், பொருள் வாங்குறேன். சரியா? இந்த இடத்துல என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் என்ன பண்ணுங்கன்னா இங்கே இந்த இடத்துல இந்த இடத்துல என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து டேரெக்டாக நீங்கள் என்ட்ரு பண்ணிங்கனாலே லெட்ஜர் கிரியேட் பண்ணுற ஸ்க்ரீனுக்கு போயிடும். அப்படி இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், அல்ட்டு சி அப்படின்னு கொடுங்க. கொடுத்துட்டு என்ன பண்ணணும், இந்த இடத்துல பர்ச்சேஸ் அக்கௌண்ட் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணணும். டைப் பண்ணிவிட்டு இந்த இடத்துல அண்டரில் பர்ச்சேஸ் அக்கௌண்ட் டைப் பண்ணிவிட்டு ஜஸ்ட் என்ட்ரு பண்ணுங்கள். எதுக்கு சார் அந்த லெட்ஜர் கிரியேட் பண்ணணும் அப்படின்னா, ஸோ நீங்கள் வந்து பொருள் வாங்குறீங்க, ரெண்டாயிரம் ரூபா மதிப்புடைய பொருள் வாங்குறீங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் இந்த பர்ச்சேஸ் அக்கௌண்ட்டுங்கிற இந்த லெட்ஜர் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜஸ்ட் என்ட்ரு பண்ணுங்கள். என்டர் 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 பண்ணதுக்கு அப்புறமா ஜஸ்ட் எஸ்கேப் கொடுத்துருங்க. கொடுத்ததுக்கப்புறமா இந்த பேலன்ஸ் ஷீட்டில் போய் பாருங்கள். ஸோ இதில் வந்து என்ன காட்டுது அப்படின்னா ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் வரும். அதில் என்ட்ரு பண்ணிங்கன்னா இப்போதைக்கு நம்ம லாஸ் தான் காட்டும். ஏன்னா நம்ம ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பொருள் மட்டும் தான் வாங்கியிருக்கிறோம், வேறு எந்த சேல்ஸும் பண்ணலை. சரியா? Again escape, again escape. அதுக்கப்புறம் வவுச்சருக்கு போங்க. இப்போ என்ன பண்ணுங்கள், சேல்ஸ் அப்படிங்கிற இந்த ஆப்ஷனுக்கு போங்க. போனதுக்கப்புறமா அதே மாதிரி தான் திருப்பி இது மாறிடும். இப்போயும் சேஞ்ச் மோட் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு அஸ் வவுச்சர் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு ஜஸ்ட் என்ட்ரு பண்ணுங்கள். என்ட்ரு பண்ணதுக்கப்புறமா இங்கே டெபிட்டில் ஏற்கனவே சொன்னது தான், கேஷ் பர்ச்சேஸ் பண்ணால் இங்கே கேஷ் அப்படின்னு செலக்ட் பண்ணணும். ஜஸ்ட் என்ட்ரு பண்ணுங்கள். வேறு எந்த டீட்டெயிலுமே இப்போதைக்கு என்ட்ரு பண்ண வேண்டாம்.
இதை பற்றி பின்னாடி சொல்வேன். சரியா? இப்போ வந்து நம்ம வந்து ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு நான் வந்து சேல்ஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். அப்போ என்ன பண்ணணும், ஜஸ்ட்டு நீங்கள் இந்த இடத்துல டேரெக்டாக என்ட்ரு பண்ணிங்கனாலே தானாகவே என்ன செய்யும், லெட்ஜர் கிரியேட் பண்ணுறதுக்கான ஸ்க்ரீனுக்கு அது போயிடும். சரியா? அல்லது அல்ட்டு சி கொடுத்தீங்கனாலும் அந்த ஸ்க்ரீனுக்கு போயிடும். இங்கே என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து சேல்ஸ் அக்கௌண்ட் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணிவிட்டு அண்டரில் சேல்ஸ் அக்கௌண்ட் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணிவிட்டு, அதாவது என்ன அர்த்தம்னா ஐயாயிரம் ரூபா மதிப்புடைய பொருட்கள் வாங்குகிறோம் அப்படிங்கிற சொல்கிறதுக்கு தான் சேல்ஸ் அக்கௌண்ட் அப்படிங்கிற லெட்ஜர் வந்து கிரியேட் பண்ணுறோம். எது மூலியமாக வாங்குகிறோம், கேஷ் கொடுத்து வாங்குகிறோம் அப்படின்னு சொல்கிறோம். Just enter enter enter. சரியா? இப்போ அகைன் எஸ்கேப் கொடுத்துட்டு நீங்கள் நேராக என்ன செய்யுங்கன்னா இந்த பேலன்ஸ் ஷீட்டை செக் பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் அண்ட் லாஸ் இந்த பக்கம் வந்துருச்சு. இதில் என்ட்ரு பண்ணி பார்த்தீங்கன்னா இங்கே வந்து என்ன காட்டுச்சு உங்களுக்கு வந்து நம்ம ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பொருள் வாங்கினோம், பட் சேல்ஸ் வந்து எவ்வளோ பண்ணிட்டோம், ஐயாயிரம் ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணிட்டோம். டோ ஸோ டோட்டல் வந்து நெட் ப்ராஃபிட் வந்து மூவாயிரம் அப்படின்னு சொல்லி காட்டும். ஸோ இந்த மாதிரி வந்துருச்சா அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கிடணும். சரி சார், இப்போ வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணியாச்சு. இது வந்து பணத்தை கொடுத்து நம்ம பொருளை வாங்குற மாதிரி ஒரு என்ட்ரி போட்டிருக்கோம். இதே வந்து நம்ம வந்து கடனுக்கு வாங்குறது, அதாவது கடனுக்கு வாங்குறதுன்னு சொல்கிறத விட இப்போ உதாரணமாக வவுச்சருக்கு போய்க்கிறேன். ஒரு பொருளை வந்து வாங்குகிறோம், அவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா பில் மட்டும் கொடுத்துட்றாங்க. சரியா? எஃப் நைன் பர்ச்சேஸ் கொடுத்துட்றேன். ஸோ அப்போ இந்த ப இதில் சேஞ்ச் மோடை கிளிக் பண்ணிக்கோங்க, அஸ் வவுச்சர் அப்படின்னு கிளிக் பண்ணிக்கோங்க. சரியா? கிளிக் பண்ணிவிட்டு ஜஸ்ட் வந்து ஒரு என்ட்ரு பண்ணுறேங்க. என்ட்ரு பண்ணிவிட்டு இந்த இடத்துல ஒரு பர்ச்சேஸ், அதாவது நம்ம வந்து கேஷ் பர்ச்சேஸை பொறுத்த அளவுக்கு பணத்தை கொடுத்துட்டு நம்ம வந்து பொருளை உடனே வாங்கிடுறோம். இந்த மாதிரி டைப் எப்படி இருக்குன்னா நம்ம வந்து இன்வாய்ஸ் மட்டும் நம்ம கையில் கொடுக்குறாங்க. சரியா? அப்போது இன்வாய்ஸ் வந்து நம்பர் வந்து என்னது அப்படின்னா உதாரணமாக வந்து பி ஜீரோ ஜீரோ ஒன் அப்படின்னு ஒரு இன்வாய்ஸ் இருக்குது. தேதி அதே இது இருக்கட்டும். Just enter. யார் அந்த இன்வாய்ஸ் கொடுக்குறாங்க? ஆக்சுவலாக வந்து என்னென்னா இது பணத்தை நீங்கள் உடனே கொடுக்கல, பில்லை வாங்கிக்கிட்டு பின்னாடி பணம் கொடுக்குற மாதிரி வந்துச்சுன்னா இந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்தணும். இங்கே அல்ட்டு சி யார் வந்து அந்த பொருளை கொடுக்குறாங்களோ ஸோ அவங்க வந்து இந்த இடத்துல நீங்கள் என்ட்ரி பண்ணணும். ஸோ ஜஸ்ட்டு அல்ட்டு சி அப்படின்னு கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு இந்த இடத்துல என்ன பண்ணணும்னா நம்மளுடைய சப்ளையரோட நேம். சரியா? இப்போ சப்ளையர் வந்து நம்ம சப்ளையர் நேம்னே நான் டைப் பண்ணுறேன், எக்ஸாம்பிளுக்காக டைப் பண்ணுறேன். சப்ளையர் நேம் அக்கௌண்ட், யார் நமக்கு பொருளை கொடுக்குறாங்களோ அவங்கள வந்து சப்ளையர் நேம், நான் எக்ஸாம்பிளுக்கு சப்ளையர் நேம் நீங்கள் ரவி அன்கோ குமார் அன்கோன்னு ஏதாவது போட்டுக்கணும். சரியா? அண்டரில் என்ன பண்ணணும்னா சன்ட்ரி கிரெடிட்டார் அப்படின்னு கொடுக்கணும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். சன்ட்ரி கிரெடிட்டார் அப்படின்னு கொடுத்துக்கோங்க. ஜஸ்ட்டு என்டர் பண்ணிட்டே வாங்க, என்டர் பண்ணிட்டே வாங்க. அகைன் என்டர் என்டர், வேறு எதுவும் நீங்கள் சேஞ்சஸ் பண்ண தேவையில்லை, ஜஸ்ட் என்டர் பண்ணுங்கள். என்டர் பண்ணதுக்கப்புறமா திருப்பி இப்படி அகைன் என்டர் கொடுத்துட்டே வரணும். அகைன் சப்ளையர் நேம் வந்து இங்கே வந்து தானாகவே இங்கே என்ன வந்து நேம் என்ன நேம் கொடுக்குறீங்களோ அது வந்துடும். ஸோ ஜஸ்ட் என்டர் பண்ணுங்கள், என்டர் பண்ணுங்கள். இந்த இடத்துல வந்து என்ன செய்கிறோன்னா திருப்பி ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு நான் வந்து பொருளை வந்து சே பர்ச்சேஸ் பண்ணுறேன். இந்த இடத்துல இது ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா இதுதான். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நியூ ரெஃப் அப்படின்னு சொல்லி ஒன்று வரும். சரியா? இது என்னென்னா நியூ ரெஃபரன்ஸ், புது பில்லு அப்படின்னு அர்த்தம். ஸோ ஜஸ்ட் என்டர் பண்ணுங்கள். அந்த பில்லோட நேமை என்டர் பண்ணுங்கள். வேறு எந்த டீட்டெயிலுமே என்டர் பண்ண தேவையில்லை. ஜஸ்ட்டு என்டர் பண்ணுங்கள். இங்கே வழக்கம் போல் என்ன செய்யணும், பர்ச்சேஸ் அக்கௌண்ட்டுங்கிறத மட்டும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். அதாவது இங்கே கேஷ்ன்னு போட்டதுக்கு பதிலாக இப்போ என்ன பண்ணிடுறோம், சப்ளையரோட நேமை வந்து இங்கே என்ட்ரி பண்ணிடுறோம். என்ட்ரி பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு என்டர் என்டர் முடிஞ்சு வச்சா இது வந்து பர்ச்சேஸு. இதே மாதிரி தான் நம்ம வந்து இவ பர்ச்சேஸ் பண்ணியாச்சு. பர்ச்சேஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு வாரம் கழித்து அந்த பணத்தை வந்து நம்ம வாங்கணும், இல்லை சாரி பணத்தை வந்து நம்ம திருப்பி கொடுக்கணும். சரியா? நம்ம எவ்வளோ பொருள் வாங்கியிருக்கிறோமோ அந்த பத்தாயிரம் அமௌண்ட்டை நான் பே பண்ணுற மாதிரி ஒரு என்ட்ரி போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நமக்கு வந்து பேமெண்ட் வவுச்சர் அப்படின்னு ஒன்று இருக்கும். இந்த பேமெண்ட் வவுச்சரை முதல்ல கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு ஸோ இந்த இடத்துல டெபிட்னு இருக்கிறதுனால யார் வந்து பணத்தை வாங்குறாங்களோ அவங்களோட பேரை இங்கே டைப் பண்ணணும். ஸோ உதாரணமாக சப்ளையரோட நேமை இங்கே நம்ம செலக்ட் பண்ணிட்டு ஸோ இங்கே வந்து நம்ம வந்து என்ன செய்யணும், டென் தௌசண்ட் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணுங்கள். டைப் பண்ண உடனே இங்கே வந்து ஏஜிஎஸ்டி ரெஃபரன்ஸ் அப்படின்னு சொல்லி வரும், அதாவது அகெயின்ஸ்ட் ரெஃபரன்ஸ்னு வரும். இதில் ஆட்டோமேட்டிக்காகவே அந்த நம்பர் வந்து எடுத்துகிட்டு வந்துடும். ஸோ ஜஸ்ட் வந்து என்ட்ரு பண்ணுங்கள், என்டர் என்டர். அதுக்கப்புறமா இங்கே என்ன பண்ணணும், கேஷ் அப்படின்னு சொல்லி நம்ம கேஷ்ல இருந்தால் பணத்தை வந்து வெளியே அனுப்ப போகிறோம். இப்போ இந்த மாதிரி தான் நீங்கள் என்ட்ரி போடணும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சரியா? Again enter, again enter. இப்போ வந்து ஒரு பொருளை ப கடனுக்கு பர்ச்சேஸ் பண்ணிட்டு, கடனுக்குன்னு இல்லை, இன்வாய்ஸை வாங்கிட்டு ஒரு ரெண்டு நாள் கழிச்சு பேமெண்ட் பண்ணுற மாதிரி சுச்சுவேஷன் வந்துச்சுன்னா இந்த மாதிரி நீங்கள் மெத்தடை யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா சேல்ஸ் வவுச்சர், சேல்ஸ் வவுச்சரும் அதே சேம் ஸ்டெப் தான். இங்கே அதே மாதிரி சேஞ்ச் மோடு கிளிக் பண்ணிக்கோங்க, as voucher, again enter, debit. சரியா? அந்த டெபிட்டில் என்னென்னா அதே மாதிரி நீங்கள் என்ன செய்யணும், நம்ம வந்து பொருளை விற்கிறோம். ஸோ யார் வந்து அதை வாங்குறாங்களோ அவங்களோட பேரை இங்கே நம்ம டைப் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து கஸ்டமர் அக்கௌண்ட்னே டைப் பண்ணுறேன். சரியா? நீங்கள் என்ன பண்ணலான்னா நீங்கள் குமாரனுக்கோ ரவியனுக்கோ இது உங்களுக்கு ஏதாவது உங்கள் உங்கள்கிட்ட இருந்து பொருள் யார் வாங்குறாங்களோ அவங்களோட பேரை அங்கே டைப் பண்ணிக்கோங்க. இங்கே வந்து சன்ட்ரி டெட்டார்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுக்கணும். சன்ட்ரி டெட்டார்ஸ் அப்படின்னு கொடுத்துக்கோங்க. ஜஸ்ட் என்டர் பண்ணிகிட்டே வாங்க. Again enter, again enter, again enter. திருப்பி ஒரு என்டர் பண்ணிகிட்டே வாங்க. Just enter. இதில் எதுவுமே சேஞ்சஸ் பண்ண தேவையில்லை. என்டர் பண்ணிகிட்டே வந்துட்டு ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சேல்ஸ் வந்து ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட்க்கு பண்ணுறேன்னு போடுறேன். இங்கே அதே மாதிரி நியூ ரெஃபரன்ஸ்னு கேட்கும். நீங்கள் ஒரு வேளை இந்த இடத்துல அதாவது நம்ம சேல்ஸ் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காகவே அந்த சேல்ஸ் வவுச்சரை பொறுத்து அந்த நம்பர் வந்து அதே எடுத்துக்கிடும். ஸோ அப்படி இல்லைன்னா நீங்கள் மாற்றணும்னா நீங்கள் டேரெக்டாக நீங்கள் மாற்றிக்கலாம். எஸ் ஜீரோ ஜீரோ ஒன் அப்படின்னு கொடுத்துட்டேன். Just enter. இங்கே வந்து அதே மாதிரி சேல்ஸ்ன்னு செலக்ட் பண்ணிக்கோங்க. Enter, enter, enter. So இப்போ இதுவும் அப்படி தான் நம்ம வந்து பில்லை மட்டும் நம்ம கொடுத்துட்டோம். சரியா? இப்போ ஒரு ஒரு வாரம் கழிச்சு என்ன செய்கிறோம் அப்படின்னா அந்த பொருளை வந்து வாங்கணும், அதாவது பணத்தை வாங்கணும், அந்த விற்ற பொருளுக்கு பணத்தை வாங்கணும்னா எஃப் சிக்ஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு யார்கிட்ட இருந்து பொருள் வருது அப்படின்னு பார்க்கணும். சாரி பணம் வருது அப்படின்னா நம்ம கஸ்டமர்லேருந்து பணம் கொடுக்குறாங்க. ஜஸ்ட்டு அதே டுவெண்ட்டி தௌசண்ட் அப்படின்னு கொடுக்குறோம். என்ட்ரு பண்ணுங்கள். இப்போ நீங்கள் ஏஜிஎஸ்டி ரெஃபரன்ஸ் செலக்ட் பண்ணிக்கோங்க. இது அதே மாதிரி என்ட்ரு பண்ணுங்கள், என்ட்ரு பண்ணுங்கள், என்ட்ரு பண்ணுங்கள். இங்கே என்ன பண்ணணும், அவங்க கொடுக்குற பணம் எங்கே வந்து விழுதுங்கிறத செட் பண்ணணும். Again enter, again enter, enter. அவ்வளோதாங்க. இவ்வளோ தான் வந்து ஒரு பொருளை பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய மெத்தட்.
அண்டு சேல்ஸ் பண்ணக்கூடிய மெத்தட். சரியா? இதில் போய் பார்த்தீங்கன்னா நீங்கள் டேரெக்டாக ப்ராஃபிட் அண்ட் சாரி பேலன்ஸ் ஷீட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எவ்வளோ ப்ராஃபிட் இருக்குது அப்படின்னு சொல்லி காட்டும். நீங்கள் லெட்ஜர் வைஸாக பார்க்கணுன்னா டிஸ்பிளே மோர் ரிப்போர்ட்ஸில் போயிட்டு நீங்கள் வந்து என்ன செய்யணும்னா இங்கே வந்து ட்ரையல் பேலன்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இதில் லெட்ஜர் வைஸ் அப்படின்னு கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம வந்து பர்ச்சேஸ் மொத்தத்தில் நம்ம எவ்வளோ பன்னிரெண்டாயிரம் ரூபாய்க்கு பண்ணியிருக்கிறோம், சேல்ஸ் மொத்தத்தில் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு பண்ணியிருக்கிறோம். சரியா? அப்போ நீங்கள் பர்ச்சேஸ் அமௌண்ட்டை என்ட்ரி பண்ணும்போது உள்ளே வந்து யார் யார் முதல்ல கேஷ் பர்ச்சேஸ் பண்ணோம், அதுக்கப்புறம் வந்து ஒரு நபர்கிட்டேருந்து பொருளை வாங்கணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து இதில் வந்து காட்டும். சரியா? ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் நான் வந்து உங்களுக்கு திருப்பி நான் உங்கள் கமெண்ட்டில் என்ட்ரி பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, இதோட இந்த பர்ச்சேஸ் சேல்ஸ் கான்செப்ட் முடிஞ்சுது. இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான சப்ஜெக்ட் சிங்கிள் என்ட்ரி மோடில் எப்படி வந்து வவுச்சர்ஸை என்ட்ரி பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்லித்தரேன்.